ஆனால் இது சீத்தாப்பழம், இதுக்கு பேர். சீதா தேவி விரும்பி சாப்பிட்டதுனால தான் இதுக்கு சீத்தாப்பழம்னு பேர் வந்ததாக ஒரு வரலாறுல நான் படிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதுக்கு விதைகளும் இலவசமாக கொடுக்க வந்திருக்கிறோம். இதில் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா PCOD care, cancer care, thyroid care எல்லாமே இதுக்கு மரத்துக்கு வேர் பட்டையில் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். கேன்சர் முதல் எல்லாமே உங்களுக்கு தீர்றதுக்கு நிறைய வாய்ப்பு. இதுக்கு இலையை பார்த்தீங்கன்னா இது உணவு வகை, மருந்தே கிடையாது. இது அற்புதமாக இருக்கும். இது 100% இயற்கையானது. இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு உள்ளவங்க டேஸ்ட் பண்ணிக்கலாம். புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையாக இருக்கும். இதுக்கு விதைகள் தேவையுள்ளவங்க வந்தவாசி விதை திருவிழாவில் வாங்க, உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். சீத்தா மரத்துக்கு 7 விதமான விதைகள் எங்கள்கிட்ட இருக்குது, இலவசமாக கொடுக்க வந்திருக்கோம் அந்த ஊருக்கு. மக்கள் சாப்பிட்றத பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அதான் என் ஃபார்முலா. ஆமாம், 100% இயற்கை, எந்த உரமும் போடுறதில்லை. நட்டு விட்டுட்டு பழம் சாப்பிட தான் போகிறோம்.
நம்மகிட்ட மரம் இருக்குங்களா வீட்டுல?
ஆ, இருக்கு.